அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசி அல்லது sidhavithya அல்லது வேறு ஏதாவது ஒரு யோக பயிற்சி பயில்வதாக வைத்துக் கொள்வோம். அந்த யோக பயிற்சியை பயில்வதற்கு அடிப்படை தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அதன்றியும் எண்ணற்ற அனுபவம் மிகுந்த பெரியவர்களுடைய வார்த்தைகளை அவ்வப்போது செவிமடுக்க வேண்டும். எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் நூல்கள் வாயிலாக தத்தமது அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். யோகிகளுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான ஐயங்களுக்கான விடையை அனுபவம் பெற்ற பெரிய சித்தர்கள் எழுதி வைத்திருந்த நூல்களை அவ்வப்போது வாசிப்பதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். நிறைத்திட்டேன் உலகத்தில் என் பேர் கேட்டால் நிச்சயமாய் நேரதற்கு மனம் பேசாது. உரைத்திட்டேன் வையமெல்லாம் நானே நானாய் உத்தமர்க்கு உண்மையாய் ஊனி நிற்கும். மறைத்ததினால் அறியார்கள் எந்தன் சாபம் மந்திரத்தால் தீர்த்தாக்கால் வணங்கும் தீட்சை. முறைத்திட்டம் தப்பாமல் பூசை செய்து முக்காலும் வாலை கண்டு கற்பம் உன்னே. என் மகனே புலத்தியா, நான் ஞானம் குறித்தான என்னுடைய அனுபவங்களை நூலாக தொகுத்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் எவருக்கும் தெரியாதபடியாக என்னுடைய நூலை பயன்படுத்துபவர்களுக்கு சாபமும் கொடுத்திருக்கிறேன். அது என்ன சாபம்? யோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வரக்கூடிய ஒருவன் நேர்மையாளனாக இருக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டும். குரு விசுவாசம் தவறாதவனாக இருக்க வேண்டும். அன்பு, கருணை, சீவகாருண்ய ஒழுக்கத்தை இடைவிடாது கடைபிடிப்பவனாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அடிப்படை தகுதிகள் இல்லாமல் எவனாவது ஒருவன் என்னுடைய நூலை எடுத்து பயன்படுத்தினால் அவனுக்கு கொடுமையான சாபத்தை நான் மறைப்பாக செய்து வைத்திருக்கிறேன். எனவே சித்தருடைய நூலிலே சொல்லி இருக்கக்கூடிய சூத்திரங்களை பயன்படுத்திவிட்டால் வெற்றி காணலாம் என்று கருதி தவறான ஒழுக்கம் கொண்டிருப்பவர்கள் என்னுடைய நூலை பயன்படுத்தினால் அவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய தொல்லைகளுக்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு முத்தி மோட்சமும் கிட்டாது. மேலும் பற்பல பிறவிகளுக்கு தொடரக்கூடிய கொடிய சாபமும் நான் மறைத்துச் சொல்லி வைத்திருக்கிறேன். மந்திரங்களை கொண்டு எதையாவது உச்சாடனம் செய்து என்னுடைய நூலிலே இருக்கக்கூடிய சாபத்தை போக்கிவிடலாம் என்று கருதினால் அதுவும் தவறாக போகும்.
அப்படியென்றால் என்னுடைய நூலை எப்படி பார்ப்பது என்றால், நேர்மை, சத்தியம், உண்மை தவறாது இருக்கக்கூடிய ஒருவன் என் மீது முறையான விசுவாசம் வைத்து நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை முறையாக உள்வாங்கி உத்தமனாக என்னுடைய நூலை வாசித்து பயணித்தால் நிச்சயமாக அவனுக்கு யோகத்திலே வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, வாலை பராசக்தியினுடைய தரிசனமும் கிட்டும். அதன்றியும் கற்பம் உண்டு தன்னை தேற்றிக் கொள்ளக்கூடிய பக்குவமும் அந்த யோகிக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு கருத்தை நாம் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சித்தர்கள் நூல்கள் தமிழிலேதானே சொல்லி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே சொல்லி இருக்கக்கூடிய சூத்திரங்களை நாம் பயன்படுத்தலாமே என்று பலரும் நினைக்கக்கூடும். ஒழுக்கம் இல்லாதவர்கள் முறையாக புரிந்து கொண்டு சித்தர்களின் நூலை பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு சாபம் ஏற்படும் என்பதுதான் அகத்தியருடைய அறிவுரையாகவும் எச்சரிக்கையாகவும் நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்ணாமல் கஞ்சாவும் எருக்கம் பாலும் ஓகோகோ எட்டி பல தலை வேர்பட்டை தின்னாலே ஆவதென்ன நோய்தான் மிஞ்சி திடமாகும் பித்த முதல் சிலேற்பணங்கள் பண்ணாத வாதமது உடலில் கட்டும் பாழான நிந்தெல்லாம் பாழாய்ப்போகும். கண்ணாதே மயக்கம் என்ன பல நூல் பாரு, வாழாமல் வாழுமிடம் மருந்தைப்பாரே. என் மகனே புலத்தியா, காயகற்பம் உண்ண வேண்டும் என்று சொன்னவுடனே கஞ்சாவையும் எருக்கம்பாலிலே தோய்த்து உருவாக்கப்பட்ட பலவிதமான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட காயகற்ப மருந்துகளை உட்கொண்டால் தேகம் பலமாகும் என்று பலரும் கருதியிருக்கிறார்கள். கஞ்சா மற்றும் எட்டி அல்லது காஞ்சரை என்று அழைக்கப்பட்ட இவற்றை கொண்டு அபின் தயாரிக்க முடியும். பற்பல விதமான மருந்துகளை பயன்படுத்தி பற்பல விதமான கற்பங்களை தயாரிக்கவும் முடியும். ஆனால் அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. ஏதாவது ஒரு சிறிய பிழை ஏற்பட்டுவிட்டாலும் வாதபித்த சிலேத்துமங்கள் தாறுமாறாக மாறிப்போய் முக்குற்றம் ஏற்பட்டு பலவிதமான தோஷங்களால் உடல் முழுவதும் நோய் என்பதாக மாறிப்போகும். அது மட்டுமல்லாது விந்து சக்தி என்பது நீர்த்து போகும். தேகத்திலே பலவிதமான தொல்லைகள் வந்து சேரும். எனவே குழப்பம் ஏதும் இல்லாதபடியாக எந்தவிதமான மயக்கத்திற்கும் இடம் கொடுக்காமல் என்னுடைய நூல்களையெல்லாம் பொறுமையாக வாசித்துப்பார். உன்னுடைய தேகத்திற்குள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுதான் மருந்து என்பதை புரிந்து கொள். கண்ட கண்ட மருந்துகளை தேடி அலைந்து கொண்டிருக்காதே. காயகற்பங்கள் என்று இலைதழைகளை தின்னாதே. அதன் மூலமாக உனக்கு தொல்லைகள் தான் அதிகமாகுமே அல்லாது எந்த வகையிலும் அது வாசிக்கு உதவாது என்று அகத்தியர் எச்சரிக்கிறார். ஆரம்பத்திலே பற்பல விதமான காயகற்பங்களை எல்லாம் விழாவாரியாகச் சொல்லியிருந்த அகத்தியர் இப்போது அவையெல்லாம் வேண்டாம், வாசிகை மாத்திரம் சரியாகச் செய்து வா, அதுவே போதும் என்று சொல்லுவதிலே இருந்து முதிர்ந்த நிலையிலே யோகிகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உண்மையானவை என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாது நான் சொன்னதோடு நின்று விடாதே, பற்பல யோகிகளுடைய நூல்களை எல்லாம் படித்துப்பார் என்றும் அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு சொல்லுவதாக நம் அனைவருக்குமான அறிவுரையை சொல்லுகிறார். மருந்தென்றால் மதியமுதம் உண்ண வேண்டும், வழிவிட்டால் கிடையாது வருத்தம் காணும். விருந்து என்றால் எங்களுக்கு அமுதமப்பா, விந்தாலே விளையும் இது விண்ணுக்குள்ளே. பொருந்துமே பரம் கண்டால் ஈவாரப்பா, பொங்கவிட்டால் கிடையாது பூட்டிப்பாரு. அருந்தென்றால் சீவன்தான் அச்சம் இல்லை, அறிவறிந்து அமுதம் கொள் அன்பு கொண்டே. என் மகனே புலத்தியா, மருந்து உட்கொள்ள வேண்டும். அந்த மருந்து என்றால் என்ன? மருந்து என்பது மதியமுதம். இதை பற்றி நான் ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கிறேன். இதற்கிணையான மருந்து இந்த உலகிலேயே கிடையாது. மதியமுதம் சந்திரகலையை முறையாக அதிகப்பரித்து சூரியகலையை அதனோடு இணையும்படியாக செய்து சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி அமர்ந்திருக்கும் போது தேகத்திலே வெப்பம் அதிகரித்து சுழுமுனை கதவம் திறந்து சரத்தின் உள்ளே இருந்து அமுதம் என்பது இறங்கி வரும். இந்த அமுதம்தான் காயகற்பம். இந்த அமுதம்தான் தேகத்தை சுத்தம் செய்யக்கூடிய மருந்து. இந்த அமுதம்தான் பிணிகளுக்கான மருந்து. இதை சரியாக புரிந்து கொள். இதுதான் எங்களை பொறுத்தவரையிலும் விருந்து என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இது எங்கே இருந்து வருகிறது தெரியுமா? விண்ணிலே இருந்து. விண் என்பது ஆகாயம். ஆகாயம் என்பது நம்முடைய சரசாகும். சிரத்திற்குள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய விண்ணமிர்தம் என்கிற இந்த அமிர்தத்தை உண்டவர்கள் காயகற்பம் உண்டவர்கள் ஆவார்கள். இதை சரியாக செய்துவிட்டால் பராபரத்தை கண்டுவிட முடியும். பரம் உனக்கு தேவையான சகலத்தையும் கொடுக்கும். இதை நீ பெரிய அளவிலே வேகமாக பயிற்சி செய்து தொலைத்துவிடக்கூடாது. மிகவும் மெதுவாக, பொறுமையாக, சன்னமாக புருவ மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி அண்ணாக்கு பாதையிலே எந்த விதமான அவசரகதியும் இல்லாதபடியாக மெதுவாக ஏற்றி இறக்கி பழக வேண்டும். இப்படி பழகி வரும்போது கர்மவினை தீர்வதற்கேற்ப ஒரு காலம் கூடி வரும்போது உனக்கு அமுதம் என்பது சுரந்து வரும். அதுவரையிலும் எந்த விதத்திலும் நீ இந்த சீவனை குறித்தோ தேகத்தை குறித்தோ அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. முறையாக நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த யோக பயிற்சிகளை செய்தபடியாகவே இருந்தாய் என்றால் காலப்போக்கிலே உன்னுடைய கர்மவினை தீரக்கூடிய அளவிற்கு ஏற்ப சிரத்திலே இருந்து அமிர்தம் என்பது இறங்கி வரும். அந்த அமிர்தம்தான் காயகற்பம். அந்த அமிர்தம்தான் உனக்கான மருந்து என்பதை புரிந்து கொள். இதை அன்பு கொண்டு நீ பயன்படுத்த வேண்டும். அதாவது எக்காரணத்தை கொண்டும் மனதிலே சலிப்போ வெறுப்போ ஏற்பட்டு விடாதபடியாக குருமார்களை நிந்திக்காமலும் குருமார்கள் மீது எவ்விதமான கோபத்தை காட்டாமலும் பராபரத்தை குறித்து சிந்தித்து பராபரத்தினிடத்திலே சரணாகதி செய்து கொண்டு பொறுமையாக அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை முடிக்க வேண்டும். அப்படி செய்யக்கூடியவன் நிச்சயமாக வெற்றி காண்பான் என்று அகத்தியர் பெருமான் புலத்தியருக்கு சொல்லுகிறார்.
இங்கே அகத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய அதிநுணுக்கமான கருத்துக்களை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். காயகற்ப மருந்துகள் என்று பற்பல விதமான மருந்துகளை உண்பதால் பலவிதமான நோய்கள் ஏற்படுமே அல்லாது எவ்விதமான பயனும் கிட்டாது என்று அகத்தியர் உறுதிபடச் சொல்லக்கூடிய கருத்துக்களை நிலைநிறுத்தி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே அகத்தியருடைய மற்ற நுணுக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.